நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும்.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கோழி வளர்ப்பை பற்றி தான். இப்போ பொதுவாக வந்து பிராய்லர் கோழி வளர்க்குறதுல வந்து நல்ல லாபம் கிடைக்கிது. அதுக்கு வந்து நம்ம சொந்தமாக கோழி வந்து நம்ம சொந்தமாகவே வளர்த்து நம்ம சொந்தமாகவே சேல்ஸ் பண்ணோம்னா அதில் ஒரு நல்ல லாபம் வருது. இல்லை நம்ம எல்லாத்துக்குமே இப்போ அதாவது ஒரு செட்டு மட்டும் போடுறது, இப்போ ஒரு 3500 கோழி குஞ்சு, 3500 to 4000 கோழி குஞ்சு வளர்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட அதுக்கு நமக்கு இடம், சொந்த இடம், நம்ம தென்னந்தோப்பு நிலம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் செட்டு போடுறதுக்கே கிட்டத்தட்ட 200 அடி நீளம், ஒரு 22 அடி அகலம் செட்டு போடுறதுன்னா அதுக்கு ஒரு 8 லட்சம் வரைக்கும் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் இந்த பண்ணை போட்டு அதை வந்து நம்ம ஆர்விஎஸ் வேளாண் கல்லூரியிலேருந்து போய் பசங்க அந்த ராவேங்கிற ப்ரோக்ராமில் வந்து நேரடியாக அந்த அவங்களோட அனுபவத்தை கேட்டிருக்காங்க. அந்த வீடியோலாம் பின்னாடி வருது, அதை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ வந்து கமெண்ட் பண்ணி ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ எங்கள் ஊர்லேயுமே இந்த, அதாவது எங்கள் கீழக்குறிச்சி எங்கள் ஊர் பக்கத்துலேயே வந்து பெரிய கோழி பண்ணை, அந்த நாட்டுக்கோழி பண்ணையும் இருக்குது. அதை பற்றின வீடியோவும் நாங்கள் பின்னாடி விரிவாக போடுறோம். இல்லை ஏதாவது டவுட்னாலும் எங்களை கேளுங்க. இந்த 8 லட்சம் போடுறதுக்கு செட்டு மட்டும் நம்ம போட்டோம்னா மற்றபடி நம்ம கோழி குஞ்சு வந்து அவங்க வந்து ஒரு ஒரு அதாவது குஞ்சு பொரித்து அடுத்த நாளே கொண்டாந்து நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. அதை வந்து ஒரு 35லேருந்து 40 நாள் வரைக்கும் நம்ம வளர்த்து அதை நம்ம எவ்வளோ வெயிட் வர்றதுக்கான தீவனம், மருந்து, நோய் மருந்து எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. அதை நம்ம சரியான முறையில் கண்காணித்து சரியான டயத்தில் தண்ணி கொடுத்து சரியான டயத்தில் தீவனம் கொடுத்து எவ்வளோ வெயிட் வருதோ அவ்வளோ நமக்கு லாபம். இந்த மாதிரி வளர்த்து எல்லாத்தையும் அவங்க கழிச்சிக்கிட்டு ஒரு கிலோ வந்து 9 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க இப்போ. அதாவது ஒரு கிலோ அவங்க வந்து கோழி குஞ்சாக கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எத்தனை 3500 கோழி குஞ்சு கிட்டத்தட்ட எத்தனை டன் வருதோ அதுக்கு வேப்பரேஜ் மாதிரி வெயிட் போட்டு நமக்கு காசு கொடுத்துட்றாங்க. இதில் வந்து நல்ல லாபம் தர்றது தான். ஒரு வருஷத்துக்கு வந்து அதிகபட்சம் 6 ஈடு வரைக்கும் வரும். இதில் வந்து கீழே வந்து நம்ம இந்த தென்னை பஞ்சு இந்த மாதிரி உதறி விட்டோம்னா அதை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் உதறி விட்டே இருந்தோம்னா நல்லா சுத்தமாக இருக்கும். காத்தோட்டமாக இருந்துச்சுன்னா நல்லா காற்று போயிட்டு வரதுனால கோழி குஞ்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி கோழி பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி வைக்கலாம். அதே மாதிரி நாட்டுக்கோழிக்கு வந்து அரசு மானியம் கொடுக்குறாங்க. 250 கோழி குஞ்சு, அதாவது 700 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். அதுக்கு 250 கோழி குஞ்சு கவர்மெண்ட்லேயே கொடுத்துட்றாங்க நாட்டுக்கோழி. அதை பற்றி நாட்டுக்கோழி பண்ண அமைக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் வேளாண்மை துறையே இந்த மாதிரி இந்த கால்நடை வளர்ப்புன்னு சொல்லி அதிலே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி நம்ம விவசாயிகள் லாபம் பெற வேண்டுகிறோம். இதில் ஏதாவது டவுட்னா எங்களை கேளுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
பண்ணையை பத்தி சொல்லுங்கய்யா. எப்ப ஆரம்பிச்சாங்க, எப்படி ஆரம்பிச்சது, ஃபர்ஸ்ட் எவ்வளவு கோழி வாங்கினாங்க, அது மாதிரி சும்மா சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வாங்கினதே 3000 500 குஞ்சு.
3500 குஞ்சு.
எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க அது?
இது ஸ்டார்ட் பண்ணி இதோட ஆறாவது மேட்ச்.
ஆறாவது பேட்ச். வருஷம்
வருஷம் இது வந்து இது ஆறாவது மேட்ச். இந்த குஞ்சு வளர்க்குறது வந்து 35 நாள் கணக்கு, 40 நாள் கணக்கு வந்துடும்.
பிராய்லர்.
240 நாள் முன்னாடி.
ஒரு வருஷம் கூட ஆகலையா வச்சப்போ?
இந்த வருஷம் தான் வச்சதா?
ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷம் ஆகல, ஆனா பண்ண ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
யாரும் நிற்கிறாங்க பாரு.
பசங்க பசங்க. ஆமா.
ஆறாவது பேட்ச்.
40 நாள் கணக்கு, 35 நாளையில் ஏற்றுற குஞ்சு. அப்படி தவறி போனால் 40 நாளையில் ஏற்றி முடிஞ்சிடும்.
நீங்க 40 நாள் வெளில போயிடும்.
இப்போ எத்தனை நாள்லையா இருக்கு?
நமக்கு வர்றது ஒரு வாரம் கொஞ்சம் வருமா?
24 குஞ்சு.
24 நாள் ஆகுது.
நாம வாங்குறது எத்தனை நாள் குஞ்சுல வாங்குவீங்க?
முட்டையோட வரும் குஞ்சு. பொரிச்ச வனத்துக்கு பொரிச்சனைக்கே வருங்க.
முதல் நாள்.
பொரிச்ச அன்னைக்கு. எங்க இருந்து வாங்குறீங்க?
நைட்டு காலையில பொரிச்சிச்சுன்னா நைட்டெல்லாம் கொண்டாந்துருவாங்க.
எங்க இருந்து வாங்குறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து.
டீலர் பேர் அந்த இது
அது என்ன பேர்?
சுகுணா அது மாதிரி ஏதாவது இல்லை? சுகுணா சிக்கன் அது மாதிரி இதில் பார்த்துருக்கீங்க கான்ட்ராக்ட் இல்லை?
இல்ல, கோயம்புத்தூர்ல எங்க?
கோயம்புத்தூர்ல சக்தியம்.
சக்தின்னு தான் சொல்கிறாங்க.
சக்தி தானே.
இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இல்ல இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது பண்ண அந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இது செட்டப் எவ்வளோ ஆச்சுன்னு தெரியுமாய்யா? செட்டு போடுறது
இதெல்லாம் அவர் கேட்டது. அது இதெல்லாம் காசு ரொம்ப கூட வரும். செட்டு போட இதுக்கே வந்து 8 லட்சம் 9 லட்சம் வந்துருச்சு செட்டு போட மட்டும்.
இந்த இதெல்லாம் எல்லாம் சேர்த்தாயா? ட்ரிப்பு, லைட்டு, செட்டு மட்டும்.
இது தனி. செட்டு மட்டும் போட 8 லட்சம் ஆயிடுச்சு.
8 லட்சம்.
8 லட்சம்.
8 லட்சம்.
கண்டிப்பாக ஆகும்டா.
200 அடி நீளம்.
200 அடியா?
200 அடி நீளம், 22 அடி அகலம். 3700 குஞ்சு இப்போ இறங்கிருக்கு. 800 குஞ்சு இறங்கிருக்கு இப்போ.
3800. இப்போ நம்ம எத்தனை பிரிச்சு வச்சிருக்கோம்?
இது ஆறாவது.
பிரிச்சு மூணு தடவை மூணு வச்சிருக்கீங்க.
மூணு மேட்சா வச்சிருக்கோம். மூணு செட்டா வச்சிருக்கோம்.
அதெல்லாம் வேற வேற நாளா?
இல்லை இல்லை, எல்லாம் ஒரே நாளில் வர்றது தான்.
ஒரே நாள் தானே?
ஆனா கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு வச்சிருக்கீங்க இப்போ.
பிரித்து பிரித்து தான் வைக்கணும்.
சரி, இதுல எவ்வளவு இருக்கும்? ஒன்று எவ்வளவு போட்டிருக்கீங்க? ஒரு பாத்துக்கீங்க.
800 குஞ்சா பிரித்து தான் வச்சுட்டு இருக்கோம். இத்தனை குஞ்சுனை எண்ணி வைக்கல,
3700 800.
ஆ ஆ.
எண்ணிலாம் விட முடியாது.
இப்போ 800 குச்சி மொத்தமாவே இருக்கு. ஒரு இதுக்கு 800 ரூபா.
ஆமாம், இதில் செத்தது எத்தனை குஞ்சு இருக்குது? 60 குஞ்சு 70 குஞ்சு செத்துருக்கோம். பாக்கி இருக்கிறது நிற்கிது. அவங்க வந்து சூப்பர் ஸ்டார் வந்தாருன்னா அவன் செத்த கொஞ்சம் கணக்கில் எழுதிக்குவாங்க.
ம் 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 ம்.
பாக்கி இத்தனை குஞ்சு இருக்குது அப்படின்னு எழுதி போட்டு போவாங்க.
நமக்கு நோயின்னு பார்க்கும்போது என்னென்ன நோய் வருது?
அது சளி பிடிக்குது,
சளி வருது, வெள்ளை கழிச்சல்னு ஒரு நோய் வருமே.
வெள்ளை கழிச்சல்னு ஒன்று வருது.
ஆ, மருந்து நீங்களே போட்டுருவீங்க?
இதுக்கெல்லாம் அவங்க மருந்து கொடுப்பாங்க. அவங்க கொடுப்பாங்க.
அவங்க
நாங்கள் இது குஞ்சு கொடுக்குற இடத்துல
யாருயா?
கம்பெனிலே அவங்களே கொடுத்துருவோம்.
கம்பெனிலே கொடுப்பாங்க.
நீங்க போடுறதா?
நாங்கள் வாங்கி டாக்டரை வச்சு போடுறோம். அதுக்கு ஆள் வரும்.
இந்த எஃப் லசோட்டா F1 அது மாதிரி இருக்குங்க.
ஆமாம்,
ஆ,
எப்படியா ஒன்னு ஒன்றுக்கும் பிடிச்சி பிடிச்சி போடணுமா?
ஒவ்வொன்றும் பிடிச்சி பிடிச்சி தான் போடணும்.
கண்ணில் போடுவீங்களா?
கண்ணில் சொட்டு மருந்து, மண்டையில் போடுறது வந்து ஊசி.
ஆ, ஊசி மண்டையில போடுவீங்களா?
ஆமாம், அது மண்டையில் இந்த இடத்துல போட்டு விட்ருவாங்க.
எப்படி? இந்த இடத்துல
இந்த இடத்துல போட்டுருவாங்க.
இதுல பின்னாடி போட்டுருவீங்களா? இதுல
ஆமாம், ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து தான் கொடுக்கணும்.
தீவனம் என்ன கொடுக்குறீங்க? இது என்னது?
இதுதான் சோளம், கம்பு,
இது பிரிக்ஸு
கம்பெனி ஃபீடு
இது அவங்களே கொடுக்கறது தான் தீவனம்.
எல்லாமே கம்பெனி கொடுத்துருவாங்க.
எல்லாம் அவங்க கம்பெனிலே கொடுப்பாங்க.
வளர்த்து கொடுத்தா போதும்.
கடைசியில் ஏற்றி நம்ம வளர்த்து கொடுக்கறது தான் நம்ம.
ம் ம்.
கடைசியில் தீவனத்துக்கு அவங்க அந்த தண்ணி மருந்து கொடுப்பாங்க, டேங்கில் ஏற்றி விடுறதுக்கு.
அதுதான் கழிச்சுப்பாங்களா?
அதெல்லாம் கழித்து அவங்க அப்புறமா பில்லு போட்டு கொடுப்பாங்க.
சரி, அப்ப இது என்ன ரேட்டுக்கு வெளில போகுது?
அப்போ அவங்க எடுக்கிறது 9 ரூபா ஒரு கிலோ.
புரியல. ஒரு கிலோ எடுத்துப்பாங்க.
9 ரூபா அவங்க எடுத்துக்கிறது.
இது நம்மள்ட்ட இருந்து எடுத்துக்கிறதா?
நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கிறது
என்ன
சரி,
9 ரூபா.
லாபம் வரும்?
9 ரூபாயா?
80 ரூபாடா.
9 ரூபா தான்.
ஒரு கிலோ தனியா வாங்கினா எவ்வளவு வருது? வெளியே 150 ரூபா வருது.
180 ரூபா வருது.
அது தனி மட்டும் வரையில் அவங்க விற்கிறது. அது நம்மக்கிட்ட வளர்த்து அவங்க குஞ்சு கொடுக்குறாங்கல்ல, வளர்த்து கொடுக்கறதா நம்ம
ஆ நம்ம வளர்த்தி கொடுக்கறது மட்டும்தான். ஆ.
பொருள் எல்லாமே அவங்களுக்கு தான்.
பொருள் அவங்களுக்கு.
எல்லாமே அவங்களுக்கு. ஆனா ஷெட்டு காசு அதெல்லாம் நமக்கு.
ஆனால் நம்ம வளர்த்து கொடுக்குறதுனால நமக்கு வந்து கொடுக்குறது கிலோவுக்கு 9 ரூபான்னு டன்னு கணக்கில் அவங்க எடுத்துக்குவாங்க.
9 ரூபா கிலோக்கு.
9 ரூபா.
9 ரூபா. 80 ரூபா இல்லையா?
சரி, இப்ப இந்த 800 கோழி ஏத்துறீங்க. 800 கோழி ஏத்துனா எவ்வளவு டன் வரும்?
9. ம்.
அது எடையை பொறுத்து தான்.
ஒரு பேட்ச் இல்ல, ஒரு பேட்ச் போன பேட்ச் இறக்கிருப்பீங்களா?
அது வந்து வளர்த்து கொடுக்குறாங்களா இவங்க, அதனால.
அது எவ்வளவு வந்துச்சு?
எத்தனை டன் வந்துருச்சு
அது அவரை தான் கேட்கணும் எத்தனை டன் வந்துச்சுன்னு.
இப்போ வந்து தீவனம் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த கரண்ட் செலவு, தண்ணி செலவு எல்லாம் நம்ம செலவு தான்.
இதெல்லாம் நம்ம ஃப்ரீ.
தீவன செலவு, தீவனம் கொடுத்துருவாங்க.
நம்ம தீவனம் கொடுக்கறது
ஆள் கூலி எல்லாம் நம்மளோட தான். அப்பயும் நிக்குமா அது?
அதெல்லாம் நம்ம வந்து
9 ரூபாய் கிலோ எடுத்தா
லாபம் நிற்கும்.
உங்களுக்கு? எவ்வளவு சம்பளம்? எவ்வளவு? எத்தனை பேர் நீங்க தங்கி
எனக்கு 12,500 ரூவா.
மாசத்துக்கு
ஒரு 40 நாள் பேச்சு.
ஒரு பேட்சுக்கு 12,500 ரூபா.
அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவீங்க.
அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் ஒரு 15 நாளைக்கு சும்மா இருக்கும்.
நீங்க என்ன ஊரு?
இதெல்லாம் சுத்தம் பண்ணணும்.
எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு திரும்பி சுத்தம் கழுவி விட்டு
சுத்தம் பண்ணி ஃப்ரேயர் பண்ணணும். தண்ணி அடித்து ஃப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம்
12,500 இல்லாம கிலோக்கு 9 ரூபா.
சுண்ணாம்பு கீழே போட்டு
அது ஒரு அடிஷனல் இது.
சுண்ணாம்பை கரைச்சி தெளிச்சு விட்டுட்டு அதுக்கு
அப்புறம் புதுசா
மொத்தம் 3500 கோழியா?
பிற்பாடு இந்த நாரை அள்ளி போடணும்.
தேங்காய் நார்
ஆமாம், நாரை
ஒரு கோழி
ம், ஒரு ஒரு 800.
போட்டு அதுக்கு பிற்பாடு இது பண்ணால்
ஒரு கோழி 800.
ஒரு இதுல 800 கோழி இருக்கு.
அவங்க கண்ணுக்குள்ளே பார்ப்பாங்க. பார்த்துட்டு கொஞ்சம் கொண்டாந்து இறக்குவாங்க.
இது ஒரு கிலோ எவ்வளோ வரும்? சி, ஒரு கோழி எத்தனை? 2 கிலோ வருமா?
ஒரு நாளைக்கு 1000 ரூபா லாபம். இப்போ உங்களுக்கு வளர்த்துறது மட்டும்தான் வேலை. ஆனா எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க.
5000 லாபம் ஒரு நாளைக்கு 1000 ரூபா லாபம்.
அவங்களே கொடுக்குறாங்க.
செட்டுக்காரனுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் இந்த செட்டு மூலமா வருது.
ஏன் அப்படி சொல்ற?
ஆனால் செட்டெல்லாம் நம்ம சொந்தமாக தான் போட்டுக்கணும். கரண்ட்டு சொந்தமாக தான் இழுத்துக்கணும்.
அந்த மாதிரி இருக்கும்.
3000 கோழி, 3000. அது எல்லாமே நமக்கு வரும். ஆனா வந்து இப்ப டன், இப்ப கடைசி டன் ஏத்திருக்கோம்.
அதெல்லாம் நம்மளோட
உங்களுக்கு ஒரு குறையுமே எவ்வளவு வரும் தெரியும்? ஒரு இப்ப இந்த இது ஏத்துற எவ்வளவு டன் வரும்?
இது வந்து இதில் வந்து ஒரு 6 டன்னு 7 டன்னு வரும்.
6 டன் 7 டன் வரும்.
அவ்வளோதான் வரும்.
7000 கிலோ 7 ரூபா, 63,000 ரூபா காசுக்கு.
5000
இதுல வந்து செலவு எவ்வளவு ஆயிடும்?
இதில் நமக்கு வந்து செலவு,
கரண்ட் பில்லு, ஆள் கூலி,
கொஞ்சம் ஆள் கூலி,
5000
இது தண்ணிக்கு
தண்ணி தான் நமக்கு தான், நம்மளோட தான்
செலவுங்கிறியா?
தண்ணி அப்படி பார்த்தா ஒரு
இது ஆள் சம்பளம்.
அவ்வளோதான்.
கீழே காய் எடுத்து போடுறது இது.
இதுக்கெல்லாம் இதுவும் கொடுத்துருவாங்களா தரைக்கு போடுறது?
நம்ம தான்.
நம்ம தான்.
இது ஒரு டிப்பர் வந்து 6000 ரூபாய்க்கு வாங்கணும் ஃபஸ்ட்டு.
கம்பெனிலேருந்து வந்து கோழி வாங்கிக்கிறாங்க.
இப்போ 12,000 ரூபாய்.
ஏப்பா.
அங்கே பட்டுக்கோட்டையிலேருந்து வரும்.
ஏன் பட்டு இங்கே நம்ம இதுல இருக்கு தருவாங்களா? கேட்டு பார்த்தீங்களா?
யாரு?